ஐயா
ஆமாம், பக்தி மார்க்கத்தில் வந்து சரணாகதிக்கு வரணும்.
சரணாகதிக்கு வரணுங்க.
எனக்கு நான் இதை ப இந்த கோயிலில் இதை ஒரு தேங்காய் உடைச்சானா எனக்கு நீ பதிலுக்கு இதை தருவான்னுட்டு சொல்லி சொன்னால் அந்த பக்தி வந்து இந்த உலகாயுத ரீதியான ஒரு சில இது அதெல்லாம் தப்புன்னு சொல்லலை.
அது ஆமாங்க, அவங்கவுங்க.
அதுலேயும் சில அனுகூலங்கள் இருக்குது. அது அந்த அளவுக்கு தான் பயன்படும். நம்மளையே மாற்றி அமைக்கிறதுக்கு என்னன்னு சொன்னால் அந்த சரணாகதிக்கு வரணும். சரணாகதிக்கு வந்தால் தான் அதை நம்மளையே மாற்றி அமைச்சு நாம் வந்து எந்த நிலைக்கு போகணும்னு விரும்புகிறோமோ, எல்லாரும் எதை உயர்வாக சொல்கிறாங்களோ அந்த நிலைக்கு போகிறா இருந்தால் சரணாகதி தான் கொண்டு விடும்.
ஆனால் வந்து நம்ம சரணாகதின்னு ஒரு பொருளை நினச்சி சரணாகதி பண்ணுறோம் ஐயா.
ம்.
அந்த பொருள் உண்மையாங்கய்யா இருக்குது?
இருக்குதோ இல்லையோ நம்ம நம்பிடுறோம்.
ஆ ஆமாங்க.
அது நம்புறதுனால தான் அந்த பொருள் இருக்கு.
அந்த ஒரு நம்பிக்கைனால சரணாகதி வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அந்த நம்பிக்கை
ஏதோ உயர்ந்த பொருள் ஒன்று இருக்கிறதா நினச்சி அதை நினச்சி சரணாகதி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அந்த உயர்ந்த பொருள் ஒன்று இருக்குதுங்கிற நம்பிக்கையினால தான் இந்த சரணாகதி ஆயிரும்.
ஆமாம். ஒரு இப்போ இருந்த பொருளே இல்லைன்னா அந்த இந்த ப்ராசஸுக்கு வர முடியாது. இது வந்து அந்த நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அது.
ஆமாங்க,
இப்போ நம்ம நம்பிக்கை உள்ளதை எடுக்க சொல்லலை.
ஆமாங்க,
இந்த காலத்துக்கு அது சரியாக வரவும் செய்யாது.
ஆமாங்க, ஆமாங்க.
நம்புனா நம்ப மாட்டாங்க. அதனால் இந்த காலத்துக்கு அறிவு தான் நமக்கு. நம்ம அறிவை வந்து நம்ம தான் நம்புகிற அளவுக்கு நம்ம இறைவ சக்தியை நம்புறதில்ல. அதனால் நம்ம நம்மளை நம்பினாலே போதும். அதான் இருக்கிற அறிவு தான் மெயின் நமக்கு. அறிவை வச்சு தான் நம்ம செயல்பட முடியும். அறிவு எல்லாருக்கும் பொதுவானது. அதனால் அறிவே நமக்கு போதும். அறிவை நம்பினாலே போதும்.
இவங்க பாவம் புண்ணியம் இதெல்லாம் சொல்லி வச்சது இருக்காங்க.
ம். பாவ புண்ணியங்கிறது வந்து எப்படியுமே நல்லது கெட்டதுன்னுட்டு இருக்க தானே செய்யுது.
ஆமாங்க, இருக்கதான் செய்யுது.
நல்லது கெட்டதுன்னுட்டு இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு நம்மளறியாமலே ஒருத்தன் தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறான்.
ஆமாங்க,
நம்ம கண்கூடாக பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நம்மளறியாமலே என்ன எண்ணம் தோணுது, இந்த இப்போ இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ஒன்று கிடைச்சாதான் சரிங்கிறதே.
ஆமாங்க.
சப்போஸ் வந்து சப்போஸ் வந்து இயற்கையே செய்யுதோ செய்யலையோ, நம்ம எண்ணமே அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுக்கு ஒரு வாய்ப்பு பண்ணி கொடுத்துருது, கொடுத்து தானே ஆகணும்.
இயல்பாகவே நம்ம நினைக்க தோணுது. எண்ணத்துக்கு வலிமை உண்டு,
அதனால நம்ம எண்ணத்துக்கு வலிமை இருக்க தானே செய்ய முடியும்.
வலிமை இருக்கத்தானே செய்யும்.
ஆமாம் ஆமாம். எல்லாரும் என்ன எதிர்பார்க்குற எதிர்பார்ப்பும் அவனுக்கு எதாவது கிடைக்கணும்னு அந்த எண்ணம் வரும்போதே அதுவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் இது வந்து காஸ்மிக் ஆர்டர்லேயும் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கத்தான் செய்யும்.
நம்ம எல்லாருமே ஒரு
இது எண்ணத்தினாலன்ட்டு இல்லை, மொத்தத்திலே வந்து எதுனாலுமே ரிஃப்ளெக்ட் ஆகத்தானே செய்யும். ஏதாவது ஒரு வகையில் அது இருந்தால் தானே அது ஒரு உண்டுங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் தானே அது இயற்கையினுடைய ஒழுங்குபாடு சரியாக இருக்க முடியும்.
ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டுங்கிற மாதிரி பொருள் சொல்றது வந்து இயற்கையாக எடுத்துக்கலாமா ஐயா?
ம்.
இயற்கையாக எடுத்துக்கலாமா ஐயா? இ- இயற்கையையும் ரூல் பண்றதுக்கு யாராச்சும் அப்படின்னு ஒரு திங்கிங் சில வருது இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது உயர்ந்த பொருள் இயற்கைன்னு சொல்றோம், இயற்கையே ரூல் பண்றதுக்கு ஒரு
இல்லை, அது அதாவது இயற்கைன்னு சொல்லி சொன்னால் ஒரு ச ஒரு சக்திகள் இருக்கிற சக்திகளை சொல்கிறோம்.
ஆமாங்க நம்ம க- சொல்றோம்.
ஆமாம், சக்திகளை ரோல் பண்ணுறதுக்குங்கும் பொழுது அது எல்லா சக்திகள் இருக்கலாம்.
இப்ப அந் அப்ப நம்ம சொல்லி வச்சிருக்காங்களே, பஞ்சபூதங்களை ரூல் பண்றதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்க.
ம் இருக்கலாம், அப்படிலாம் இருக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குது.
சரிங்க.
அப்படி தான் தோட்டம் தான், எப்படி தான் தோணுது. அது இருக்கலாம், எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் நாம் அதை நம்பி இருக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. நம்ம நம்மளை நம்பி இருக்கிறோம்.
கட்டாயம்.
ஏன்னா நம்ம கட்டுப்பா நமக்கு எது தெரியுதோ அதை மட்டும் தான் நம்ம பண்ண முடியும்.
ஆமாங்க.
ஒன்று, நீங்கள் எல்லாத்தையும் அந்த சக்திகிட்ட விட்டு நம்ம சரணடைஞ்சிடணும்.
ஆமாங்க.
சரணடைஞ்சிட்டோம்னா அதுவே எல்லாத்தையும் பார்த்துக்கணும், நமக்கு செயல் இல்லாமல் போயிடும்.
பார்த்துக்கணும். ஆமாங்க.
அப்பவும் நமக்கு அந்த என்ன ரிசல்ட் வருமோ அந்த ரிசல்ட் கிடைக்கும்.
சரிங்க.
மற்றபடி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாம் வந்து அதெல்லாம் நமக்கு கை நமக்கு அறிவு கெட்டாததெல்லாம் விட்டுட்டு நமக்கு அறிவுக்கு எட்டுறதோட நம்ம நின்றுடணும். ஏன்னா நம்ம அறிவுக்கு
நீங்க பக்க நியரஸ்ட்டா என்ன இருக்கோ அதை மட்டும்.
இல்லை, நம்ம அறிவு எங்கெங்கெல்லாம் காட்டுதோ அறிவுக்கு நிதர்சனமாக தெரிகிறதுலேயே நம்ம இப்போ நமக்கு வேண்டிய சொல்யூஷன் எல்லாமே இங்கேயே இருக்குது. அறிவுக்குள்ளே வச்சு எல்லாமே அடக்கிக்கிடலாம். அறிவே நமக்கு காட்டுது. அறிவு காட்டுனா அறிவு வந்து நம்மளால் செய்ய முடிஞ்சதையும் காட்டு, செய்ய முடியாததையும் காட்டுது.
முடியாதுங்க, இது முடியும் முடியாது செய்ய வேண்டாம்.
செய்ய முடியாததை நம்ம செய்ய வேண்டாம், செய்யக்கூடியதை செய்யலாம்.
நம்ம அங்க போய் வந்து மேல ஒருத்தர் இருக்கார், நம்ம பார்க்கவும் முடியாது.
ஆமாம் ஆமாம்.
நீங்க சொல்ற அது செய்ய முடியாத காரியம்
இப்போ இப்போ இது இப்போ இது தானே நம்ம நம்ம மனசை வந்து நம்ம நம்ம இயல்பை சரி பண்ணிடலாங்கிறது வந்து நம்மளால் முடியாதது. ஆனால் அது முடியாததான் முடியும்னு நினச்சிக்கிடுது.
முடியாதுங்க. ம்.
அப்படி நினைக்க வேண்டாங்கிறது தான். நம்ம நம்முடைய இயலாமையை வந்து ஒத்துக்கிடணும். நம்ம அறிவினுடைய எல்லையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நமக்கு எது முடியுமோ அதை நம்ம ஏற்றுக்கிடணும். முடியாததான் முடியாதுன்னுட்டு ஒத்துக்கிடணும். அதுதான் நமக்கு முடிஞ்சது. அப்போ நம்ம எல்லைக்குட்பட்டது வரைக்கும் நம்ம நின்றுடணும். எல்லை அறிவினுடைய எல்லைக்குட்பட்டு செயல்படுறதுங்கிறது அதுதான். அறிவுபூர்வமாக செயல்படுறதுன்னு சொன்னால் என்னால் முடியாததை முடியும்னு நினச்சான்னு சொன்னால் சரியில்லைல்ல. இப்போ நான் வந்து ஒரு பத்து அடி உயரத்துலேருந்து என்னால் குடி குதிக்க முடியுங்கிற எனக்கு தெரியும்.
சரியில்லைங்க.
இப்போ ப எனக்கு நான் இருபது நான் வந்து நூறு மாடி நூறு அடி உயரத்துலேருந்து என்னால் குதிக்க முடியும்னு நினச்சி நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிடக்கூடாது பார்த்தீங்களா?
அ அதாவது மனதுக்கு ஒரு முடியுங்கிறது நமக்கு தெரியுங்கய்யா.
முடியாததை நம்ம வந்து ஆமாம் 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 முடியாதுங்கிறது தெரியும்.
ஒரு முடியாதுங்கிறதும் தெரியும்.
நூறு அடி உயரத்துலேருந்து குதிக்க முடியாதுங்கிறது தெரியும்.
தெரியும். ம் முடி முடியாதுங்கிறதும் தெரியும்.
அதனால் அதை நம்ம விட்டுறணும், முடியாததெல்லாம் விட்டுறணும்.
விட்டுறணும்.
அப்போ முடியக்கூடியதை செய்யணும், முடிய முடிய முடியாது செய்ய முடியாததை விட்டுறணும்.
சரிங்க. இப்போ வந்து நம்ம முடியாதுங்கிற எண்ணம் வந்து நமக்கு முடியும் போல ஒரு தோற்றம் வருது இல்லைங்க சில நேரத்தில.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அந்த காரியம் வந்து இப்ப நீங்க சொன்ன டிஃபரன்ஸே வந்து பத்து அடி முடியும்னு நமக்கு தோணுது.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
நூறு அடி முடியாதுன்னு நமக்கு தோணுது. அதே சில நேரங்கள்ல அதே முடி வேற ஒரு காரியத்தில முடியாதுங்கிற சிலது வந்து நமக்கு முடியும்னு தோணுது.
ம் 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 ஆமாம்.
அப்போ நம்ம பண்ணும்போது ஏதோ சிக்கல்ல மாட்டிக்கிறோம்.
இப்போ இதெல்லாம் இப்போ இதெல்லாம் என்ன புறச்செயல்களில் சில இதுகள்லாம் முடியாததை முயற்சி பண்ணி பார்த்து தான் ஆகணும்.
ஆ ஆமாங்க.
அகத்துலேயும் நம்ம அதே மாதிரி முயற்சி பண்ணி பார்க்குறோம். இப்போ சில நேரங்களில் நம்முடைய நமக்கு வந்து எந்த சூழ்நிலையிலையும் நம்ம அமைதியோடு இருக்கணும்னு சொல்லி சில முயற்சி பண்ணி சில தியானங்கள்லாம் பண்ணும் பொழுது சில அமைதியான நிலைகள் கூட கிடைக்குது.
ஆமாங்க. ம். ம்.
ஆனால் அது நமக்கு நிரந்தரமான சொ சொல்யூஷனை கொடுக்க மாட்டாங்க. தற்காலிகமாக நம்மளை வந்து நமக்கு ஒரு அமைதியை கொடுத்து நம்மளை ஏமாற்றிடுது.
அந்த அந்த பீரியட்ல மட்டும் அந்த பீரியட்ல மட்டும் இருக்கு.
ஆமாம், நமக்கு என்னது நமக்கு நிரந்தரமாக நமக்கு அமைதி அடையும் போல நினச்சி ஏமாற்றி பிறகு பிரச்சனைகள் கொண்டு சே தள்ளி விட்டுருது. அதனால் நம்ம வந்து அந்த அந்த அதெல்லாம் தேவையில்லை, தற்காலிகமாக போய் நம்ம ஏமாறணும்னு அவசியம் இல்லை என்று சொல்லி அதில் பிரயோஜனம் இல்லை. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ஆறு, பெரிய ஆறு ஓடிட்டுருக்கு. ஆற்றை கடந்து நமக்கு அங்கே போகணும். அந்த நாம் எந்தெந்த இதிலெல்லாம் நம்ம போ இப்போ அப்பரேட்டஸ் மூலமாக கடந்து போகணுமோ, நம்மளை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி போகிறது வந்து இந்த மண் குதிரை நம்பி ஆற்றுல இறங்கக்கூடாதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
போகும்னா இப்போ இடையில முங்கிரும்னு சொல்லி சொன்னால் அதில் பிரயோஜனம் இல்லை பார்த்தீங்களா?
இடையில மூங்கி பிரயோஜனம் இல்லை.
அதனால் நம்ம போகிறா இருந்தாலும் நம்மளை கடைசி வரைக்கும் அடுத்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறா இருந்தால் பரவாயில்ல. கொஞ்ச தூரம் வரைக்கும் கொண்டு போய் நம்ம அது வரைக்கும் நம்ம சாதாரணமாக போனோம்னு சொன்னால் ஒரு ப பத்து அடி போவோம். இந்த மண் குதிரை நம்பி பதினஞ்சு அடி போகலான்னு சொல்லி சொல்லி போனால் கடைசியில் இன்னும் கொஞ்சம் தான் பிரச்சனை. பிறகு ப பிறகு இங்கே அங்கேயும் போக முடியாது இங்கேயும் போக முடியாதுங்கிற மாதிரி தண்ணியோட போயிடக்கூடாது. அதனால் அதெல்லாம் லாய்க்கு இல்லைன்னு சொல்லி நம்ம விடும்பொழுது வேற ஒரு ப- பாயத்தை நம்ம போய் இது பண்ணிடணும். அதனால சில இதுகளெல்லாம் நம்ம வந்து
எல்லா விஷயங்களுமே நம் மனதுக்கு தெரியுங்க, தெரிய வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் இதில் வந்து நான்
அதை மீறி தான் நாம் ஏதோ ரூல் போட்டு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் இருக்கு இல்லைங்க.
ம்.
அதுக்கும் இப்போ நாம் நினைக்கிறக்கூடிய விஷயங்களுக்கும் தொடர்பு உண்டுங்க.
அதாவது நம்ம ஏ- நம்ம அறிவுக்கு எட்டாத விஷயமா இருக்குது பார்த்தீங்களா?
நம்மளை மீறின விஷயம் நம்ம அதை நினச்சிக்கிறோம், அதை நினச்சிக்கிறோம்.
அதனால் நம்ம வந்து அதை வந்து ரொம்பவும் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுனால தேவையில்ல.
ஆராய்ஞ்சு பார்க்க தேவையில்லை, தேவையில்லாத விஷயம்.
அறிவுக்கு எட்டுருந்தாங்கன்னா சில நேரங்களில் அதுவே இப்போ உதாரணமாக இந்த இதுலேயே வந்து ரொம்ப நீங்கள் ஆழமாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
இப்போ இந்த இப்போ அந்த கோள்களுக்கும் நமக்கும் தொடர்பு என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுலே ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்கன்னு வச்சுடுங்க.
ஆ குறிக்கோளாக இருக்கீங்கன்னா அதை எடுத்து செய்யலாம், தீசிஸ் எடுத்து செய்யலாம்,
அது ஒரு தீசிஸாக எடுத்து நீங்கள் த டெவலப் பண்ணி செய்யலாம். இப்போ நம்ம போகிற வழிக்கு அதெல்லாம் அவ்வளோ தேவையில்லை.
தேவையில்லை.
இப்போ நீங்கள் வந்து இங்கேருந்து நீங்கள் உங்கள் வீட்டை நோக்கி போயிட்டுருக்கீங்க.
ஆமாங்க.
போகிறது உங்கள் வீட்டை நோக்கி போகிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், வீட்டை நோக்கி போகிறதுக்கு தான் அவங்களுக்கு போகிறது தான் உங்களுக்கு அவசியமாக அது வீட்டை நோக்கி போகிறீங்க. போகிற பாதையில் உங்களுக்கு யாரோ சில நண்பர்கள் எங்கேயோ உங்கள் இடத்துல நாங்கள் அந்த பக்கத்தில் எங்கேயோ போயிட்டுருக்குறாங்க. அப்போ உங்களுக்கு நண்பர்களோட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கலாம்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை புறக்கணிச்சிட்டு இங்கேயும் கூட போகலாம். இல்லை இப்போ அவங்கள பார்க்குறதுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னால் வீடை போகிறது தான் அவசியம்னு சொன்னால் வீட்டை நோக்கியும் போகலாம். அதனால் நீங்கள் எங்கே போகிறீங்கிறது முக்கியமாக இருக்குது. நீங்கள் அங்கே போகணுன்னு போனால் இதை புறக்கணிச்சிட்டு நீங்கள் போனால் போகலாம். அதே மாதிரி இப்போ நமக்கு தேவை எதுங்கிறது, மெயினாக தேவை எதுங்கிறத பார்க்கணும்.
இப்போ மெயின் தேவை எதுங்க? இப்போ ஜென்ரலாகவே ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த சிந்தனைக்கெல்லாம் போகிறது வந்து இப்போ தேவைங்களா?
ம்.
தேவையில்லைங்க.
ஆமாம். அதாவது இப்போ நம்ம வந்து இப்போ இந்த Liberation தான் நமக்கு மெயினாக நமக்கு. இப்போ உதாரணமாக உங்களுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கும் ஃபீல் பண்ணணும்னு பார்த்தீங்களா?
ம். ஆமாங்க.
Liberation தான் முக்கியம்னு சொல்லி நான் சொல்கிறது வந்து உங்களுக்கும் முக்கியம்னு தெரிஞ்சால் தானே நீங்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியும். சப்போஸ் வந்து இப்போ அந்த நண்பர்கள்ட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கலாம், வீடு பேர போயிடலாம், இப்போ கொஞ்ச நேரம் நண்பர்களை இன்னைக்கு விட்டால் பிடிக்க முடியாத நண்பர்களை, இப்போ வராத நண்பர்கள் வந்திருக்காங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு போவோம், வீட்டுக்கு நாளைக்கு கூட போயிடலான்னுட்டு சொல்லி நினச்சிங்கன்னா கூட நினைக்கலாம். அப்போ உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ஸாக தோணுதோ அதுதான் முக்கியமானது. இப்போ நான் வந்து Liberation தான் முக்கியம்னு சொல்லி நினைக்கிறதுனால நீங்களும் அதே மாதிரி நினைச்சான்னா நினைக்கணும்னு கட்டாயம் இல்லை. உங்களுக்கு வந்து நண்பர்களை பார்க்குறது முக்கியமாக இருக்கலாம்.
ஆனால் நம்மளுடைய மன இயக்கத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குங்களா ஐயா?
இல்லை, இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க சொல்கிறாங்க எல்லாத்துக்கும்.
ஆ அதான் ஐயா, இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்க, எல்லா இதுலேயும் நாள் கோள் பாரு, கோள் பாரு, நட்சத்திரம் பாரு, ஏதோ சொல்கிறாங்க இல்லைங்க.
ஆமாம், எல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம், ஆனால் அதை ரொம்ப நம்ம ரிலை பண்ண வேண்டாம்.
திதி பாரு, அதுன்னு ஏதேதோ காரியங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கும் நம்ம இயக்கத்துக்கும் ஏதாவது தொடர்பு, மன இயக்கத்துக்கும் தொடர்பு உண்டுங்களா ஐயா?
அதாச்சும் இருக்கு, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதை நம்ம ரிலை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க. அவசியம் இல்லை.
நமக்கு எது பேட்டண்ட்டாக வெளிப்படையாக தெரியுதோ அதை மட்டும் சொல்லிக்கலாம். அதான் அதான் ஆமாம், நம்ம நமக்கு வெளிப்படையாக தெரிகிறத மட்டுமே நம்ம பார்த்துக்கலாம்.
அனுபவத்துக்கும் நம்ம சிந்தனைக்கும் ஒத்து வர்றது.
அது எங்கேருந்து எதனால அப்படி எப்படி இயக்குது எப்படி இது பண்ணுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணுன்ற அவசியம் இல்லை.
ஒருவேளை நம்ம அங்கே ஏதாச்சும் வாழ்ந்துருந்தோம்னா அதை நம்ம சிந்தனை பண்ணி பார்த்துருப்போம்.
ஆமாம், அதனால் அதை நம்ம எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. நம்ம நமக்கு வெளிப்படையாக தெரிகிறதே நமக்கு போதும். இதே நம்மளுடைய ஆய்வுக்குன்னு இதுவே போதும். அதையும் ரிலேட் பண்ணி ஆய்வு பண்ணால் தான் ஆய்வுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும்னு சொன்னால் நம்ம அதை எடுத்துக்கிடலாம்.
ம்.
ஆனால் அது நமக்கு சீனுக்கே தேவையில்லை.
தேவையில்லை.
அதை அப்போ அதை நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே கூட நம்ம தேவையான ரெமடி அங்கேயே பார்த்துக்கலாம்.
இங்கே தான் ஆட்டோமேட்டிக்காக ரெமடி ஆகிட்டு இருக்கு.
இங்கே எல்லாமே இருக்குது, நமக்கு தேவையானது எல்லாமே இங்கே இருக்குதும்போது இதே நம்ம இது பண்ணிடலாம்.
இங்கே இருக்கு.
இப்போ நமக்கு வந்து சமையல் ரூம்லேயே எல்லா வேண்டிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நமக்கு இருக்குது, சஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு இங்கே நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்றதுலேயே நம்ம கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கலாம்.
செலுத்திடலாம்.
இது எங்கேருந்து விளைஞ்சி வருது, யாரெல்லாம் கொண்டு வரா என்னங்கிறதெல்லாம் கூட பார்க்கணும்னு சொன்னால் அது வேறு டிபார்ட்மெண்ட். அது அந்த டிபார்ட்மெண்ட் நமக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை.
டிபார்ட்மெண்ட்டு
பார்க்கணுன்னா பார்க்கலாம், அது எங்கேருந்து வருது எந்த ஊர்லேருந்து வருதுன்னு சொல்லி பார்க்கணுன்னா பார்க்கலாம். இப்போ நம்ம சமைச்சு சாப்பிட்ற வேலையை கூட பார்த்தாலே நமக்கு போதும். இதுக்கு தான் எல்லாமே அதெல்லாம் உதவி பண்ணுது.
உதவி பண்ணுவீங்க.
இதே நமக்கு முதல்ல ஆமாம், இதுவே நமக்கு இங்கே ஆமாம் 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 இதுவே நமக்கு இது வேலை இருக்குது, தேவை இருக்குது, இது அதுலேயே நிறையா வேலைகள் இருக்குது.
ஃபைனலாக என்ன உணவாகத்தான் அதெல்லாம் பயன்படுது.
இதுலேயே நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணாலே நமக்கு போதும்.